குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தாத் பரபிரம்ம தஸ்மை குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. கோவை சினிமா சங்கம் யூடியூப் நேயர் அனைவருக்கும் வணக்கம். தற்போது மேஷம் முதல் மீன ராசி வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். குரு பெயர்ச்சி பலன் 2024 1/5/2024 அன்று குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடத்தில் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி முதல் குரு பெயர்ச்சி ஆகும். தான் எல்லா விதமான சுப தன்மைகளையும் தரக்கூடிய குரு பகவான் தான் பார்க்கும் இடத்திற்கு வளர்ச்சி, விருத்தி, கோடி நன்மைகளையும் செய்யக்கூடியவர். 5, 7, 9ஆம் பார்வைகளாக குரு பகவான் சிறப்பு பார்வைகள் பார்வை செய்ய இருக்கிறார். இங்கு நான் சொல்லக்கூடிய 12 ராசிகளுக்குண்டான பலாபலன்கள் கோச்சார கிரகங்களான வருட கிரகங்களான சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களை வைத்துதான் முழு பலனை சொல்ல முடியும். அவரவர் சுய திசா புத்தி காலத்தை வைத்துதான் அவரவர் பலன்கள் மாறுபடும். மேசராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் 6, 8, 10ஆம் பார்வைகளாக சிறப்பு பார்வை செய்ய இருக்கிறார். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நல்ல முன்னேற்றம் அடையும். கமிஷன் தரகு போன்ற தரகு துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் முன்னேற்றகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையில் மேலோங்கும். உயர் பதவிகள், ஊதிய உயர்வு அனைவருக்கும் கிடைக்கும். அரசு மானிய உதவிகள் கிடைக்கும். மாணவ மாணவியர்களிடையே கல்வியின் மேன்மை உண்டாகும். கல்விக்காக இருந்து வந்திருந்த தடைகள் நீங்கும். கல்விக்காக எடுக்கும் எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றிகள் அடையலாம். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசியில் குரு பகவான் பயிற்சியாகி வருகிறார். உங்கள் குரு பகவானின் சிறப்பு பார்வைகளாக 5, 7, 9ஆம் ஸ்தானங்களை பார்வை செய்ய இருப்பதால் வீண் செலவுகள் எல்லாம் இனிமேல் குறைந்துவிடும். பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கிடைக்கும். பண வரவு விஷயத்தில் சற்று தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையே இருக்கும். கமிஷன் ஏஜென்ட்ஸ் தரகுகளில் தொழிலில் இருப்பவர்கள் ஓரளவு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உயர் பதவிகளில் ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய காலகட்டங்கள் ஆகும். கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும். அதிக முதலீடு செய்து தொழில் தொடங்குவதை தவிர்க்க வேண்டும். நல்ல லாபம் பெறக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். தொழில் ஸ்தானம் செய்து கொண்டிருப்ப வியாபாரிகளுக்கு நல்ல முதலீடுகள் செய்து நல்ல லாபத்தை பெறக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 12இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் குருவின் பார்வையான 4, 6, 8ஆம் ஆகிய ஸ்தானங்களை பார்வை செய்ய இருக்கிறார். சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். குடும்பத்தில் உற்றார் உறவினர்களால் சில பிரச்சனைகள் வந்து செல்லும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குழந்தைகளுக்கு சுப செலவுகள் செய்வீர்கள்.
பிறரை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூரில் சென்று வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாப பலனை எதிர்பார்க்கலாம். உங்கள் குடும்ப விஷயங்களை உடன் பணிபுரிபவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பாக இருக்கும். கடகராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் மிக பெருமையில் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களாகும். குரு பகவான் 3, 5, 7ஆம் பார்வையில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்ய இருப்பதால் இதுநாள் வரை இருந்து வந்திருந்த உங்களுக்கு கடன் சுமைகள் எல்லாம் குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் கைகூடும் காலகட்டங்களாகும். நீங்கள் மிகவும் சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். அஷ்டமச்சனி நடந்ததால் உங்களுக்கு உணவு விஷயத்தில் சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் நிதானமாக செல்வது அவசியம். குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சிகள் உண்டாகக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். திருமண சுபகாரியங்கள் கைகூடும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். வம்பு வழக்குகள் விலகி எதிர்பார்ப்புகள் குறையக்கூடிய காலகட்டங்களாகும். பெரிய மனிதர்களின் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். கமிஷன்ஸ் ஏஜென்சி துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாகும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் விலகும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் ஆகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணி இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். உடல்நிலையில் சற்று மந்த நிலையில் காணப்படும். மாணவ மாணவியர்கள் நல்ல கல்வியில் முயற்சி எடுத்தால் தடையின்றி நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். பெண்களுக்கு வேலைப்பளு அதிகம் இருப்பதால் உடல் அசதிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் ஜீவனஸ்தானம் என்ற இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்துள்ளதால் குருவின் பார்வையாக 2, 4, 6ஆம் ஸ்தானங்களை பார்வை செய்ய இருப்பதால் அசையும் அசையா சொத்துக்கள் வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகும். ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து கொண்டிருக்கும். அதை நீங்கள் முன்கோபத்தை தவிர்த்து பொறுமையுடன் இருப்பது மிகவும் சிறப்பு. அதிகப்படியான பணிச்சுமையால் உடல் அசதிகள் ஏற்படக்கூடும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒவ்வொரு முறை பல முறை யோசித்து செயல்படுவது நல்லதாகும். கூட்டாளிகளில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பொருளாதார நிலை ஓரளவு சிறப்பாக இருக்கும். வரவுக்கு ஏற்ற செலவுகள் உண்டாகும். கமிஷன் ஏஜென்ட்ஸ் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். கடன் கொடுத்தவர்களுக்கு வசூலிப்பதில் சில தடைகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு செல்வதற்கு முயற்சிகள் நல்ல முறையில் நடைபெறும். அதிக கடன்கள் முதலீடு செய்து தொழில் நடத்துவது சிறப்பான பலனை இப்பொழுது தராது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபமான முன்னேற்றகரமான பலனை அடையலாம். மாணவ மாணவியர்கள் சற்று கவனத்துடன் படிப்பது நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். பெண்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருப்பதால் சற்று வேலைப்பளுவுகளை குறைத்துக் கொள்வது சிறப்பான பலனை தரும். கன்னிராசி நேயர்களே, உங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதால் உங்களோடது ராசியையும் 3ஆம் 5ஆம் இடங்களை பார்வை செய்ய இருக்கிறார். அதனால் இதுநாள் இருந்து வரை உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சற்று மேலோங்கி இருக்கும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாகும். திருமண காரியங்கள் கைகூடும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டங்களாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறையுடன் இருப்பது நல்லது ஆகும். உடன்பிறப்புகள் சற்று உங்களுக்கு உதவியாகவே இருப்பார்கள். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டு. கமிஷன் ஏஜென்சி துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்கள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல பலன்களை அடைவார்கள். வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் இருந்து வந்திருந்த மந்த நிலை போக்கி நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அஸ்தமஸ்தானமான 8ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் குருவின் பார்வைகளான 2, 4, 12ஆம் ஸ்தானங்களை குரு பார்வை செய்கிறார். அதனால் நல்ல வருமானங்கள் ஏற்படும். வீடு, நிலம் வாங்க கூடிய காலகட்டங்கள் ஆகும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடிய முயற்சிகள் கைகூடி வரும். மேல்படிப்பு படிப்பதற்காக முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி தரக்கூடிய காலகட்டங்களாகும். உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய, ஆரோக்கியம் பாதிக்கும் ஏற்படும் என்பதால் சற்று மருத்துவ செலவுகள் ஏற்படும் என்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். சில முக்கிய விஷயங்களை வெளிநபர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. தொழில் விஷயத்தில் ஒரு தடவைக்கு பல தடவை ஆலோசனை செய்து முடிவுகள் எடுக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. கடன் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். கடன் அதிக சுமைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் என்பதால் பெரிய முதலீடு செய்து தொழில் தொடங்குவதும் தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. மாணவ மாணவியர்கள் கல்வியில் நல்ல முயற்சியுடன் படித்தால் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். பெண்களுக்கு திருமண சுபகாரியங்கள் கைகூடும் காலகட்டங்கள் ஆகும். குழந்தைகளுக்கு சில சுப நிகழ்ச்சிகள் செய்து மகிழ்ச்சிகள் அடைவீர்கள். குடும்பம் ஒற்றுமையுடன் இருக்கும். கணவன் மனைவிக்குடியே விட்டு கொடுத்து செல்வது சிறப்பான பலனை அடைவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு சமசப்தமான 7ஆம் பாவத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். உங்களது ராசியையும் 3, 3, 11 ஆகிய ஸ்தானங்களை பார்வை செய்ய இருப்பதால் உடல்நிலையில் ஆரோக்கியம் மேம்படும். இதனால் வரை இருந்த மந்தநிலை போக்கி சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். வெளியூர் வெளிநாடு செல்பவர்கள் முயற்சித்தால் வெற்றி பெறலாம். பொருளாதார நிலையும் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் சரளமாக நடைபெறும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினரிடம் அனுசரித்து செல்வது நல்லது. மாணவ மாணவியர்கள் சற்று மந்தநிலை போக்கி நல்ல சிறப்பான முறையில் கல்வியில் மேன்மை அடையலாம். தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் முதலீடு செய்பவர்கள் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதில் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் விலகக்கூடிய காலகட்டங்களாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய. மாணவ மாணவியர்கள் கல்வியில் நல்ல ஈடுபாடுடன் படித்தால் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய காலகட்டங்களாகும். பெற்றோர்களின் பேச்சை கேட்பது மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு பலனை அளிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அவசியம் அக்கறைகள் வேண்டும். தனுசு ராசி நேயர்களே, உங்களது ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால், குருவின் பார்வைகளான 2, 10, 12ஆம் ஸ்தானங்களை பார்வை செய்ய இருப்பதால் நல்ல பொருளாதார நிலை ஏற்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றமான காலகட்டங்கள் ஆகும். உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். பொறுமையுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திருமணம் சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். குழந்தை பேறு உண்டாகக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு செல்ல இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். மேல் படிப்புக்காக வெளியூர் மாணவர்கள் சென்று நல்ல கல்வியில் முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும். பிறரை நம்பி முன்ஜாமீன் போடுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகக்கூடிய காலகட்டங்கள். பெண்கள் பணிபுரியும் இடத்தில் இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். தேவையற்ற நண்பர்களுடன் பழக்க வழக்கத்தை தவிர்த்துக் கொள்வது நல்லது. மாணவ மாணவியர்கள் கல்வி நல்ல சிறந்த முறையில் அமையும். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்றும் சொல்லும் 5ஆம் பாவத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதால் இதுநாள் வரை இருந்து வந்திருந்த பொருளாதார நெருக்கடி, மன உளைச்சல், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் சகல விஷயங்களும் தீர்ந்து ஒரு நல்ல பொற்காலமான காலகட்டங்கள் ஆகும். 5இல் குரு பகவான் இருப்பதால் ஜென்ம ராசியையும் 9, 11ஆம் பார்வைகளாக ஸ்தானங்களை பார்ப்பதால் நல்ல காலகட்டங்கள் ஆகும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். நீண்ட நாளாக சொத்து பிரச்சனைகள் இருந்து வந்தது. இனிமேல் அந்த சொத்து பிரச்சனைகளிலிருந்து தீர்வுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து செல்லுவது நல்லது. நல்ல தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். மேற்படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு செல்லும் மாணவர்கள் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். நல்ல லாபஸ்தானத்தில் பார்ப்பதால் உங்களுக்கு நல்ல லாபங்கள் முன்னேற்றமான காலகட்டங்கள் ஆகும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் முதலீடு போட்டால் எடுக்கலாம். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்திருந்த திருமணங்கள் காலங்கள் கைகூடியக்கூடிய காலகட்டங்கள் ஆகும்.
வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகா அமைப்பு உண்டாகும். நல்ல கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபம் பெறக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். கூட்டாளிகளின் ஆதரவு இருந்தால் நல்ல லாபத்தை பெறக்கூடியதாகும். இது நாள் வரை பட்டு வந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு விடிவு காலமாக இந்த குரு பகவான், இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமையும். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான 4ஆம் பாவத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் இது நாள் வரை இருந்து வந்த பொருளாதார நிலை படிப்படியாக உயரக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். 4ஆம் பாவத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் 8, 10, 12ஆம் ஸ்தானங்களை பார்வை செய்ய இருப்பதால் உங்களுக்கு திடீர் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். புனித மனிதர்களின் ஆதரவு, நட்பு உங்களுக்கு அனுகூலமான காலகட்டங்கள் ஆகும். வேலை ஆட்கள் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். குடும்பத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதில் வெற்றிவேல் அடைவீர்கள். சிலருக்கு வண்டி வாகனங்களால் ஏற்படும் சில விரய செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். பெண்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலகட்டங்கள் ஆகும். தேவையற்ற பயணங்களால் வீண் அலைச்சல்கள், டென்ஷன்கள் உண்டாகக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு கருத்து வேறுபாடுகள் வரவேண்டி இருந்தாலும் நீங்கள் அதை சமாளித்து குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். சுபகாரியங்கள் சில தடைகள் ஏற்பட்ட பின் மறுபடி வெற்றிகரமாக நடக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எவ்வளவு கடினமாக படித்தாலும் சில ஞாபக மறதிகள் ஏற்படக்கூடிய காலங்கள் ஆகும். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் புகுந்த வீட்டில் பிறந்த வீட்டில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். தாய் வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாகும். தேவையற்ற நண்பர்களால் வீண் பிரச்சனைகளை சந்திக்க கூடும் என்பதால் நீங்கள் பழக்க வழக்கத்தில் அதிக கவனம் கொள்வது நல்லது. பணவரவு ஓரளவு திருப்தி அளிக்கும். மீனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஜென்மத்தில் 3ஆம் பாவத்தில் குரு பகவான் பயிற்சியாக இருப்பதால் இதுநாள் வரை நீங்கள் எதிர்நீச்சல் போட வேண்டிய காலகட்டங்களாக இருக்கும். உங்கள் ராசிக்குள் ராகு பகவான் இருப்பதால் எந்த ஒரு காரியத்திலும் முன்ன எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது சிறப்பாக இருக்கும். 7, 9ஆம், 11ஆம் ஸ்தானங்களை குரு பகவான் பார்வை செய்ய இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதிகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்கும். பொருளாதாரம் சற்று மந்தமான நிலையில் இருந்தாலும் சமாளித்து நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். புதிய பொருள் சேர்க்கை, கையிருப்புகள் கூடும் கூடிய காலகட்டங்களாகும். திருமணம் சுபகாரியங்கள் முழு திருப்திகரமாக நடக்கும். குழந்தைகளுக்கு செலவு செய்து மகிழ்ச்சியை ஏற்படுத்துவீர்கள். கமிஷன் பேஸில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். வெளிநாடு செல்லும் முயற்சித்த காரியங்கள் வெற்றி கூடும். மேல் படிப்புக்காக வெளியூர் செல்லும் மாணவ மாணவியர்கள் நல்ல முன்னேற்றமான படிப்பு துறையில் சாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய முதலீடு நினைப்பு சற்று தாமதமாக கைகூடி வரும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கும். பெண்களுக்கு உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பிறருக்கு பணத்தை கொடுத்தும் வசூலிக்க முடியும், கவனமாக இருப்பது. பெண்கள் எடுத்த காரியங்களில் சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் விட்டு கொடுத்து செல்வது சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் மனக்கவலைகளும் உறவினர்களால் குடும்பத்தில் சில சற்று சிக்கல்களும் வரக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் அதிகம் கவனம் எடுத்துக்கொண்டு அவர்கள் எதிர்பார்த்த மதிப்பினை பெறக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். நேயர்களே, உங்கள் தனிப்பட்ட ஜாதகங்கள் பார்க்க ஆலோசனை பெற கீழே ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. 9080273877. இன்னொரு நம்பர் 9976776632. ஜோதிட கலையரசி தனம், கோவை. இந்த குருவருளும் இறையருளும் பிரபஞ்ச ஆற்றலும் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.